அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான வருடாந்த பொருளாதார மீளாய்வு மற்றும் நிதி அறிக்கைகளை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் பொருளாதார அறிக்கை நிதி, பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சரான அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, திரைசேரியின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, மத்திய வங்கி அதிகாரிகள் குழுவினர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார்கள். இதன்போது ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த வருடம் நாட்டின் பொருளாதார சுருக்கம் இரண்டு புள்ளி மூன்று சதவீதமாக காணப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது பொருளாதாரம் மேம்பாடடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலுசக்தி துறைக்கான புதிய ஒழுங்குமுறைப்படுத்தல் நிறுவனம் ஒன்றை அறிமுகப்படுத்துவதற்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வலுசக்தி மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகரா சமர்ப்பித்த யோசனைக்கு நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதனால் அது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து விதிமுறைகளை சமர்ப்பிப்பதற்கும் சட்டங்களை தயாரிப்பதற்கும் வலுசக்தி மின்சக்தி அமைச்சின் செயலாளரின் தலைமையிலான குழு ஒன்று நியமிப்பதற்காக வலுசக்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனை அமைச்சரவையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் சுற்றாடல் இராயாங்க அமைச்சர் ஜானக வக்கும்பர இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கும் ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கும் இடையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி உள்ளூராட்சி நிறுவனங்களில் உள்ள எட்டாயிரத்தி நானூறு ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக இராயாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பின் சில பகுதிகளில் பதினான்கு மணி நேர நீர் விநியோக தடை அமல்படுத்தப்பட உள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு ஐந்து, ஆறு, தெகிவளை, கல்கிஷை, மொரட்டுவை, ஏந்திபுரம் மற்றும் பெலவத்தை ஆகிய பகுதிகளில் இவ்வாறு நீர் விநியோக தடை அமல்படுத்தப்பட உள்ளது. குறித்த பகுதிகளில் இன்று மாலை ஐந்து மணி முதல் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி வரையான காலப்பகுதியில் இந்த நீர் விநியோக தடை அமலில் இருக்கும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து கண்டி நோக்கி சென்ற ரயில் கொழும்பு கோட்டை ரயில் நிலைய மேடைக்கு மாலை நான்கு முப்பத்தைந்து மணியளவில் வந்தடைந்த போது ரயில் நிற்கும் முன்னர் ரயிலில் ஏற முற்பட்ட இரண்டு பெண்கள் விபத்துக்குள்ளாகியுள்ளார்கள். இதனால் இருவரும் பலத்த காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் இரண்டு ரயில் பெட்டிகளுக்கு இடையே சிக்கிக்கொண்டு ஒரு பெண் வெளியே வருவதற்கு மிக கடினமான சிரம நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் மிக கடுமையான காயங்களுக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் போதனா வைத்தியசாலையில் கிளிநொச்சியை சேர்ந்த உயிரிழந்த இளம்பெண் விவகாரமானது பெரும் சர்ச்சைகளை தோற்றுவித்திருந்தது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அண்மை காலமாக இடம்பெறும் மரணங்கள் பொதுமக்கள் மத்தியில் கேள்வி நேர்களை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சியை சேர்ந்த உயிரிழந்த பெண் சுகவீனமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். கணவனை இழந்த குறித்த பெண் ஒரு பிள்ளையின் தாயாவார். இந்நிலையில் சுகவீனமுற்றிருந்த பெண்ணிடம் மருந்து பொருட்களை பணம் கொடுத்து வாங்கி தருமாறு கேட்டதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து தான் வீடு செல்ல விரும்புவதாக பெண் கூறிய போதும் அவரை வீட்டுக்கு அனுப்பாமல் இருந்ததாக உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட பெண் உயிரிழந்ததை கூட வைத்தியசாலை ஊழியர்கள் மறைத்துள்ளதாக கூறப்படும் நிலையில் இது தொடர்பிலான காணொலி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் இது தொடர்பில் விரிவான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இலங்கையில் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு மேலும் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, மேற்கு சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பம் இவ்வாறு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இவ்வாறான நிலையில் போதியளவு தண்ணீர் அருந்துதல், முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுத்தல், பொதுவெளியில் கடுமையான உழைப்பை குறைத்தல் போன்ற சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என வளிமண்டல திணைக்களம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட இலங்கை கடற்படையின் இரண்டாம் லெப்டினன்ட் கமாண்டர்கள் உட்பட நான்கு பேரை எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் முல்லேரியாவ போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு நேற்று கொழும்பு மேலதிக நீதிவான் தரங்க மகாவத்த முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதால் சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். கிளிநொச்சி முகமாலை பகுதியில் நேற்று முன்தினம் கன்னிவெடி அகற்றலின் போது மனித எச்சங்களுடன் கூடிய ஆடை ஒன்றும் இனங்காணப்பட்டதை அடுத்து சம்பவம் தொடர்பில் பளை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதிவான் இஸ்மாத் ஜெமில் நேற்று காலை சம்பவ இடத்துக்கு சென்று குறித்த மனித எச்சங்கள் மற்றும் மனித எச்சம் இனங்காணப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டுள்ளார். தொடர்ந்து குறித்த பகுதியில் கன்னிவெடி அகற்றும் பணியாளர்கள் மூலம் கன்னிவெடி அகற்றும் பணியை முன்னெடுக்குமாறும் கிடைக்கப்பெற்ற எச்சங்கள் மற்றும் தடயங்கள் தொடர்பாக பளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இ விசா தொடர்பில் விசேட அறிவிப்பொன்றை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் விடுத்துள்ளது. அதன்படி இ விசா பெற்றுக்கொள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் immigration dot government dot L K என்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தை மாத்திரமே பயன்படுத்துமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த பதினேழாம் தேதி முதல் புதிய விசா நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மோசடிகளை தவிர்க்கும் நோக்கில் இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போலி இணையதளங்கள் மூலம் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வெள்ளவாய பகுதியில் பன்னிரண்டு வயது மகளையும் அவரது பதினொரு வயது தோழியையும் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் நபரொருவரை வெள்ளவாய போலீசார் கைது செய்துள்ளார்கள். கிராம மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் பின்னர் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெள்ளவாய பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் வெள்ளவாய நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் வெள்ளவாய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பதினெட்டு வயதிற்கு குறைந்த ஆண் மற்றும் பெண் பிள்ளைகளின் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொலி காட்சிகளை சமூக ஊடகங்கள் அல்லது இணையதளங்களில் பதிவேற்றுபவர்களை அடையாளம் காண்பதற்காக காவல்துறை விசேட நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்துள்ளது. இந்த வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் சிறார்களுடன் தொடர்புடைய புகைப்படங்களை வெளியிட்ட பத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. இதன்படி கூகுள் மற்றும் ஏனைய நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கைதானவர்கள் இருபது வயதுக்கும் குறைவானவர்கள் என்றும் அவர்கள் பத்து வயதுக்கும் குறைவான பாடசாலை செல்லும் மாணவிகளின் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை இணையதளங்களில் தரவேற்றியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்தள ராயபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தின் நிர்வாகத்தை தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைப்பதற்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதன்படி இந்த விமான நிலையத்தின் நிர்வாகம் இந்தியாவின் சௌரியா ஏரோநாட்டிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திடமும் ரஷ்யாவின் ஏர்போர்ட்ஸ் ஆஃப் ரீஜன்ஸ் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்திடமும் ஒப்படைக்கப்பட உள்ளது. முப்பது வருட காலத்திற்கு ரஷ்யா இந்தியா கூட்டு முயற்சிக்கு ஒப்படைப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது மத்தள விமான நிலையத்தை வாங்குவதற்காக விருப்பம் தெரிவிப்பு கடிதங்களை அனுப்பிய நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அதற்கமைய ரஷ்யா இந்திய கூட்டு நிறுவனங்கள் மேற்குறிப்பிட்ட இரு நிறுவனங்களும் விமான நிலையத்தின் நிர்வாகத்தை கையளிக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாகவும் விரைவில் இந்த நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் விமான நிலையம் புதுப்பொலிவு பெறும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். சகோதரியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி வந்ததுடன் வலுக்கட்டாயமாக பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சகோதரன் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ் நகரப்பகுதியை அண்டிய கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவர் தனது பெற்றோர் உயிரிழந்த நிலையில் சகோதரியுடன் வடமராட்சி கிழக்கு பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்தில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பெண்ணின் சகோதரி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் குறித்த பெண்ணுக்கு போதைப் பொருட்களை வலுக்கட்டாயமாக நுகர வைத்தும் போதை ஊசிகளை செலுத்தியும் பாலியல் வன்புணர்வுக்கு கும்பல் ஒன்று உட்படுத்தி வந்துள்ளது. பின்னர் கடந்த வாரம் மீண்டும் ஆதரவற்றோர் இல்லத்தில் பெண்ணை கொண்டு சென்று சகோதரன் சேர்த்துள்ளார். இல்லத்தில் பெண்ணின் நடவடிக்கையில் மாற்றங்கள் தென்பட்டதுடன் உடலில் காயங்கள் காணப்பட்டமையால் இல்ல நிர்வாகத்தினரால் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் பெண் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் பலவந்தமாக பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஈடுபடுத்தப்பட்டு வந்துள்ளார் என்ற விடயம் தெளிவாக வெளிவந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.